அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி, அதாவது இருபத்தி மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது, மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நமக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, இந்த நாள்ல நம்ம என்ன பரிகாரம் செய்யணும், எந்த தெய்வத்தை வந்து வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையோட நீங்க வந்து இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த உரிய தெய்வம்னு பார்த்தோம்னாக்கா அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாத வாயில மண்ணுன்னு சொல்லுவாங்க. அதாவது புரட்டாசி மாதம் அப்படின்னாக்கா பெருமாளை மட்டும் தான் வழிபாடு செய்யணும், அப்பதான் நமக்கு நல்லது நடக்கும்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. திங்கட்கிழமை அப்படின்னாவே நம்மளுடைய சிவபெருமானுக்கு உரிய நாள் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சோ இந்த நாள்ல இவரை வழிபாடு செய்வதன் காரணமா கிருஷ்ணருடைய பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து புஷ்பம் சாற்றி தீபம் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபம் அல்லது ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. சிவபெருமானையும் கிருஷ்ணதேவரையும் மனசார நினைச்சுக்கிட்டு இந்த நாள் நீங்க தொடங்குறப்போ சகல விதங்களையும் நன்மைகள் உங்களுக்கு தொடருங்க. அதாவது தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையும் கடவுள் ஏத்துப்பாங்க. அதாவது எந்த ஒரு நம்ம தலையில கடவுள் என்ன எழுதியிருக்காரோ அது கண்டிப்பா நடக்கும். அது சாதகமா இருந்துச்சுனாக்க இன்னும் சிறப்பா நடக்கும். பாதகமா இருக்கு அப்படின்னாக்க நம்மளுடைய தெய்வ வழிபாடு அதை வந்து தடுக்குங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க, தலைக்கு வந்து தலைப்பாகையோட போயிடுச்சு, மழை மாதிரி வந்த விஷயம் பனி மாதிரி போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்படிதாங்க ஒவ்வொரு நாளும் நீங்க வணங்கக்கூடிய தெய்வங்களுடைய அருள் தான், அந்த அனுகிரகம் தான் உங்களை காக்குதுங்க. நம்ம நினைப்போம் எவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, அந்த பிரச்சனைலாம் வந்துட்டு சரியா என்னை வந்து வெளியே வராம இருந்தேன் அப்படின்னாக்கா நான் அன்னையோட முடிஞ்சிருக்கும் என் வாழ்க்கை அப்படிலாம் ஒரு சில நாட்கள் யோசிப்போம் இல்லையா. அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம் தான் நம்மளை காப்பாத்திருக்குங்க. அந்த வகையில இந்த நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய சிம்மத்திற்கு சாதகமா இருக்கா அதை தெரிஞ்சுக்கலாங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே எப்பவும் போலதாங்க ஒரு தெய்வத்துடைய நாமத்தை மந்திரமா சொல்லுவதன் காரணமா நமக்கு நன்மைகள் நடக்கும். சோ அதுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஓம் நமக் சிவாய அப்படின்னு சொன்னாலையும் சரி, இல்ல ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி இப்படி சொன்னாலையும் சரிங்க. இது சொல்வதன் காரணமா நிச்சயமா உங்களுக்குள்ள மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு கிடைக்கும், தன்னம்பிக்கை தைரியம் கிடைக்குங்க. போகாத ஊருக்கு வழி பிறக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விடை தெரியாத உங்களுடைய குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். சோ இதை தொடர்ந்து முடிஞ்சது அப்படின்னாக்க கமெண்ட் பாக்ஸ்லயும் தெய்வத்துடைய நாமத்தை மூன்று முறை பதிவிடுங்க. இந்த நாள் நம்முடைய சிம்மத்திற்கு தேவையான பணம் கையில இருக்குங்க. நேத்து வரைக்கும் பணத்துக்கு போராடிட்டு இருந்தா கூட இந்த நாள்ல உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு பணம் உங்க கைக்கு வந்து சேர்றதுக்கு கடவுள் துணை நிற்பாங்க. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் முடிவதுல தாமதம் இருந்தாலும் நீங்க நினைச்ச மாதிரி அந்த வேலை முடியுங்க. முக்கியமா உங்களுடைய உடன்பிறப்புகள்ல இளைய சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும்.
தெய்வ பிரார்த்தனைகள் எல்லாமே இந்த நாள்ல நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்தனை வச்சிடுறோம், அதை வந்துட்டு நிறைவேற்றுறதுக்கே இன்னைக்கு நாளைக்கு இந்த வருஷம் அந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டே போகும். ஒரு சிலர்லாம் முடியாம கூட இருந்திருக்கும், நமக்கே சில நாட்கள்ல மறந்து போயிருக்கும். அப்படி ஏதாவது உங்களுக்கு வேண்டுதல்கள் இருந்தாலும் அதை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு இந்த நாள்ல இருக்குங்க. முடிஞ்சது அப்படின்னா குடும்பத்தோட போயிட்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற்றுங்க, கண்டிப்பா கைக்கூடி வரும். அடுத்ததாக இந்த நாள்ல நம்முடைய சிம்மத்திற்கு இன்னும் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, உறவுக்காரர்கள் மூலம், அதாவது சொந்தக்காரங்கள் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல இருக்கும். என்னங்க சொல்றீங்க, நல்ல தகவலே அவங்க வந்து கெட்டதா தானே சொல்லுவாங்க அப்படின்னு யோசிப்பீங்க. இருந்தாலும் எல்லா நாளும் அவங்களுக்கு சாதகமா இருக்காது இல்லையா, உங்களுக்கும் சாதகமா இருக்கும். அதாவது எதிரி தூக்கி போடுற ஒரு கல்லு கூட நமக்கு கட்டிடம் கட்ட உதவுதுன்னு பாருங்களேன், அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க ஏதாவது ஒரு மனசுல குறுகுறுப்பை வச்சுக்கிட்டு தான் அந்த விஷயத்த நம்ம கிட்ட சொல்லுவாங்க. பட் அந்த விஷயம் நமக்கு நல்லதா இருக்கும். அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். சிறு தொழில் செய்யக்கூடிய நடைபாதை வியாபாரம், சின்ன பெட்டி கடை, அன்றாட வேலை, கூலி தொழில், அரசாங்க உத்தியோகம், மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட், இந்த மாதிரி எல்லா தொழிலும் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கும் தொழில் ரீதியா இந்த நாள்ல லாபம் உண்டு, சந்தோஷம் உண்டு. எந்த ஒரு தடை தாமதமும் வேலையில உங்களுக்கு இருக்காது. சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க, மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. முக்கியமா இந்த நாள்ல சிவபெருமானுடைய வழிபாடுடன் சேர்த்து துர்க்கை அம்மனுடைய வழிபாடும் உங்களுக்கு காரிய தடைகளை நீக்கி வெற்றியை கொடுப்பாங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்மத்திற்கு குடும்பத்துல ஏற்படுத்த குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் பிறக்கும். மத்தவங்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகி நிம்மதி அடைய போறீங்க. முடங்கி போன உங்க தொழில் கூட முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கும். அரசாங்க பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இடமாற்றம் ஏற்பட்டு வேறு ஊருக்கு செல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அந்த இடமாற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். வெளிநாட்டுல இருந்து கிடைக்க வேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேருங்க. வெளிநாட்டு முயற்சிகள், வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதோ வேலை செய்யலாம்ன்ற முயற்சிகளோ உங்களுக்கு கைகூடி வருங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வீட்டை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கு. மனசுக்கு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் உண்டு, கணவரும் வகையில ஆதரவு பெருகும். மேலும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் குடும்பத்துல மேம்படுங்க. அடுத்ததா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல பணியிடங்கள்ல உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுடைய பணியின் காரணமா பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிங்கிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க. இருந்தாலும் இந்த நல்ல நாள் அப்படின்றது உங்களுக்கு மட்டும் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா மத்தவங்களுடைய பேச்சை மட்டும் கேட்டுறாதீங்க. மத்தவங்களுடைய பிரச்சனைகளையும் தலையிடாமல் இருப்பது சிறப்பு. நட்பு வகையில ஆதரவு உண்டுங்க, உதவி உண்டு. முக்கியமா இந்த நாள்ல நீங்க நினைச்சதெல்லாம் கைகூடி வருங்க.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா பாக்குறப்போ உங்களுடைய நிலை வந்து சிறப்பாக இருக்குங்க. அரசாங்கம் மூலம் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுங்க. தெய்வீக வழிபாடு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த இழுபறிகள் நீங்கி பழைய பாக்கிகள் வசூலாகும். புதுவிதமான பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் அப்படிங்கிறது வெற்றி நிறைந்த நாளா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் அடர் மஞ்சள் நிறங்க. இந்த நாள்ல இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதால அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம், இவங்க மூன்று பேரும் சேர்ந்ததான சிம்ம ராசி. மக நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தாய் வழி உறவுக்காரங்கள் மூலம் உங்க வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. மேலும் தெய்வ அனுகூலம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் கடகடன் நடக்குங்க. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்க ஆதாயம் உண்டு, அனுகூலமான பலன் உண்டு. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுக்கு உயர்வு உண்டுங்க. மேலும் சொல்லணும்னாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான நாளுங்க. அடுத்தா உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், உங்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்து வந்த இழுபறி நிலை மாறுங்க. ரொம்பவே சுறுசுறுப்பா நீங்க நினைச்ச காரியங்கள் கைகூடி வருங்க. எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பண வரவு உண்டு. மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற குழப்பங்கள் நீங்கி தெளிவு கிடைக்கும். நண்பர்கள் மூலமும் உங்களுக்கு ஆதாயமான பலன் உண்டு. ஆக மொத்தத்துல இந்த நாள் அப்படிங்கிறது நம்மளோட சிம்மத்திற்கு சிறப்பான நாளாக இருக்குது. எந்த ஒரு குத்தம் குறையும் கிடையாது. நம்மளுடைய வீடியோ பத்தி பிடிச்சிருந்தாக்கா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்மத்திற்கு சிரமங்கள் இல்லாத சிறப்பான நாளாக அமைய கடவுள்கிட்ட நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. ஓம் நமக்கு சிவாய. வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். எண்ணம் போல உங்களுடைய வாழ்க்கை சிறக்கட்டும்.